கோட் படத்தோட அஞ்சு நாட்களுக்கான கலெக்ஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்அபிஷியலான அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதியோட கோட் படம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரசிகர்கள் எதிர்பார்த்ததை விட படம் சூப்பராகவே இருக்கு. ஸோ படத்தோட முதல் நாள்ல மட்டுமே நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்கு. இந்த படத்தோட நான்கு நாட்களுக்கான கலெக்ஷன் இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி அப்படின்ட்டு படத்தோட தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான்கே நாட்கள்ல தமிழ்நாட்டுல மட்டுமே நூறு கோடி ரூபாய் கலெக்ஷனை கோட் படம் அள்ளி இருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமால பதினெட்டு தமிழ் படங்கள் நூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் பார்த்திருக்கு. அதுல எட்டு தளபதியோட படங்கள் இருக்கு. இது தளபதியோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில கோட் படத்தோட அஞ்சு நாட்களுக்கான கலெக்ஷன் இதுதான் அப்படின்ட்டு ஒரு அன்அபிஷியலான நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது நான்கு நாட்கள்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கறத அபிஷியலா சொல்லிட்டாங்க. சோ அஞ்சாவது நாள்ல மட்டுமே பதினாலு கோடி ரூபாய் கோட் படம் வசூல் பண்ணிருக்கான். ஓவராலா பார்க்கும்போது அஞ்சு நாட்கள்ல முன்னூறு கோடிக்கு மேல கோட் படம் வசூல் பண்ணிருக்கு. இதுக்கிடையில டெலிட்டட் சீன்ஸ் எல்லாம் சேர்த்து கோட் படத்தை ஓடிடில ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அந்த டியூரேஷன் மட்டுமே கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரத்தை தாண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ கோட் படத்தை மறுபடியும் ஓடிடில பாக்குறதுக்கு ரசிகர்கள் ஆர்வமா இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.